அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். வான் பெருற்கு அரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற அளித்த நாத மந்திரமே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். வான் என்பது இடவாகு பெயரால் தேவர்களை குறிப்பதாகும். தேவர்களால் அடைவதற்கு அரிதாகிய எல்லாவற்றையும் மிக விரைவாக நான் அடையும்படி அளித்த நாதமாகிய மந்திரமே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி உரை விளக்கம். வான் பெறுவதற்கு அரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற அளித்த நாத மந்திரமே என்ற அகவல் வரி ஆயிரத்தி முன்னூற்றி பதினொன்று ஆயிரத்தி முன்னூற்றி பன்னிரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அனாதி நித்தியமாய் உள்ளது. அகண்ட வெளி, அவ்வெளியிலே நிரம்பி உள்ளது ஆகாசம். அந்த ஆகாசம் தன்னில் பிரியாது இரண்டர கரண்டுள்ளது மின் இயக்க சக்தியா. ஆகவே அகண்டவெளி முற்றும் மின்காந்த அலைகளினால் நிரம்பி இருந்து கொண்டு இந்த மா பிரபஞ்சத்தின் எல்லா பொருள்களையும் உயிரினங்களையும் தோற்றுவித்து விளங்கச் செய்து கொண்டிருக்கிறதாம். இதில் ஆகாச நிலை அகரமாக, இயக்க ஆற்றல் உகரமாக, மின்காந்த ஒளி நிலையில் மகரமாக கூடி ஆ கூட்டல் ஊ கூட்டல் இம் ஓம் ஓம் என ஒலி ஒளி மயமாய் நிறைந்துள்ளதா. இதைத்தான் பரநாத நிலைமேல் திகழ் பெரும் ஜோதி மலையாக இருக்கின்றது. இது அக அனுபவத்தில் கண்டுகொள்ளப்படுவதாம். இந்த ஓம் என்னும் இயற்கை ஒளியை மந்திரமாக மூல மந்திரமாக உள்ளதாம். இதுவே பிரண பிரணவம் மூல எழுத்து எனவும் பீச்சா மந்திரம் எனவும் கூறப்படும். இந்த பிரணவமாகிய ஓங்காரத்திற்கு அடிப்படை ஆதாரமாய் உள்ளது. ஆகாசத்தை உணர்த்தும் அகர எழுத்து மூலங்க பிரணவம் என்று மொழியப்படுகிறது.
ஆகாசமாகிய வானம் மாத்திரம் என்றும் இதிலே உருவாகி நிறைந்து நிலைத்து விளங்கி கொண்டுள்ள ஓம் மந்திரம் என்றும் கூறப்படுகின்றன. அகண்ட வான் பெரு நிலை கடவுள் பேரம்பலமாகவும் ஓம் மந்திர ஆன்மா சிற்றணு நிலை கடவுள் உட்சிற்றம் பால பலமாகவும் விளங்குகின்றதாம். நிறை மொழி மாந்தர் ஆணைக்கு கிளர்ந்த மறைமொழிதான் மந்திரம் என்பார். இது மந்திரத்தின் தொல் இலக்கண விளக்கம். வான்வெளியிலே மேற்படி ஓங்கார நாத ஜோதியா மின்காந்த இயக்கம் இயற்கையில் விளங்கி கொண்டு இருந்து வருகின்றது. இதனால்தான் இந்த பிரபஞ்ச தோற்றமும் இதன் கண்கள் அனைத்து உயிர் பொருள்களின் தோற்றமும் வெளியாகி செயல்பட்டு வருகின்றன. இந்த இயற்கை செயலால் இந்த உலகம் உதித்து இதில் உயிர்கள் மேம்பட்ட மக்களினம் தோன்றி இம்மக்களே ஆன்ம கடவுள் நாணம் தோன்றிட எத்தனையோ கோடி ஆண்டுகள் ஆகி உள்ளனவை யார் அறிவர். இந்த ஆன்ம நாணம் பெறப்பட்ட போதுதான் மறைபொருள் உண்மையும் ஓங்கார ரகசியமும் ஆற்றலும் தவ முயற்சிகளால் பெற்ற ஆன்றோர் மந்திர சாஸ்திரங்களையும் மறை ஆகமங்களையும் தந்திர கலைகளையும் ஆக்கி வழங்கினர். இவைகளை கொண்டு மக்கள் சமுதாயம் சமய மதங்களாலும் கொள்கை கோட்பாடுகளாலும் பிற பல சாதனைகளாலும் சில நன்மைகளை அடைந்துள்ளது என்றாலும் எல்லாவற்றுக்கும் மேலான மூலமான தனி தலைமை பெரும்பதியாகி ஒன்றான எல்லாம் வல்ல அருள் கடவுளை அறிந்து கொள்ள ஏற்காதினால் பல கேடுகளும் துன்பங்களும் அழிவுகளும் அதிகம் விளைந்துள்ளனவா. மக்கள் எல்லோரும் அருள் ஒளியில் ஒத்து வாழ்வதற்கான சுத்த சன்மார்க்க தோன்ற வேண்டி இருந்தது. இப்போதுதான் அது வெளியாகி உள்ளதா. உலகுக்கு புத்தருள் மார்க்கத்தை கொண்டு வந்துள்ளவர் நம்முடைய திரு அருள் பிரகாச வள்ளலாரே. முன்னேறி எதனாலும் எவ்வகையிலும் அறிந்து அடையதற்குரிய அழிவில்லா பேரின்ப சித்தி பெருவாழ்வை இவர் மூலமாக உலகமெல்லாம் பெற உள்ளதாம். இவர் சுத்த சத் விசாரத்தால் தம் உள்ளத்தை கண்டு கொண்டது அருட்பெரும் ஜோதியாம் உண்மை கடவுளை. இந்த கடவுள் ஜோதிதான் பிரணவநாத ஜோதியாகவும் வான் நிறைந்த இயற்கை மின்னொளி செறிவாகவும் அருந்திரள் சக்தி தரும் ஆன்ம சிற்ஜோதியாகவும் கண்டும் ஒருவாறு அடைந்தும் சித்திகள் பல புரிந்தும் கழித்திருந்தும் மறைந்துவிட்டனர்.
மறைந்து விட்டனர் முன்னோர். இவையெல்லாம் வான் அருளிய பேறுகளா. இன்று திருவருளால் உள்வெளி நிலையிலே தான் அவ்வொளிமயமாகி நின்று நிறையருளால் சர்வ சித்தி வல்லபத்தோடு வாழும் நிலை அடி அடைந்துள்ளனர் நம் பெருமானார். அருட்பெரும் ஜோதியை நாத மந்திரமாக குறிக்கிறார். நாத மந்திரமானது உள்ளே விளங்கும் கடவுள் ஜோதியின் உண்மையை விளக்கும் சொல் பெருக்கமா. உள்வழியான ஊமை எழுத்து என்றும் மௌன மந்திரம் என்றும் கூறுவர். அவ்வொளியை விளக்க வரும் ஒளி மொழியே பேசு மந்திரம் என்பார். வள்ளல் அனுபவத்தில் கண்ட உள்வொளியைத்தான் ஒளி மந்திர வடிவாய் பெற்று அதனை புறத்திலே அருட்பெரும் ஜோதி என திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார். பன்னெடுங்காலமாக வான் இயல் பேருக்கு அரிதான அழியா பெரும் வாழ்வையும் ஆனந்த சித்தி அனுபவம் வழங்கிவிட்டு உள்ளதாம். இது அருட்பெருஞ்சோதியினுடைய நாண மந்திரம். பிரணவமே மந்திரங்களுக்கு மூலமாக இயற்கை வான்வெளியிலே ஒலித்து கொண்டு உள்ளதால் புற உலகில் அழகு, பெருமை, சிறப்பு, நலம் ஆகியவற்றுக்கு காரணமாம். மழை முதலிய யாவையும் பிரபஞ்சம் நிறைந்த இம்மந்திர சக்தியால் உண்டாகின்றதாம். இதனால் வான் என்பதற்கு இந்த அழகு, பெருமை, சிறப்பு, நலம், மழை முதலிய பொருள்கள் குறிக்கப்பட்டு உள்ளனவாம். இவைகள் முழுவதும் இவற்றுக்கு மேலே உள்ள நிறையருள் அனுபவத்தை மிக விரைவில் கொடுப்பது இந்த நாத மந்திரம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி உளம் கொண்டு அருள் செயலோடு வாழ்ந்தால் எல்லா நலமும் இன்பமும் பெறலாம். அப்படி அருள்நிலை பெறாது உலக நலம் கோரிய புற வேள்வி பல புரிந்தும் பெறப்படுவது அற்ப பயனாகும். உள்வொளி விளக்கம் செய்வதற்கான முறையில் வாழ்தலே சாலச் சிறந்ததாம். நாத மந்திரத்திற்கு அடிப்படையான ஜோதி மந்திரத்தை விந்து விளக்கத்தை கண்டு கொள்ள வேண்டும். அருள் ஒளியே அக ஆன்மா உண்மையாம் கோயிலாம். இது ஓங்காரமாய் இருத்தலின் மந்திரம் என்ற சொல்லுக்கு கோயில் என்ற பொருள் குறிக்கப்படும். முடிவில் கடவுள் நிலையில் முழுவதும் தோய்ந்து இன்றி சாயிற்ற அனுபவம் கொண்டு இயங்கும் இந்த சன்மார்க்க மந்திர வடிவில் விளங்குவதாய் கூறப்படும். இதுவரை சுகந்த வடிவமாம் இந்த மந்திர வடிவ பேரின்ப வாழ்வை குறிக்கோளாய் கொண்டு அடைவதுதான் ஆண்டவர் ஆணையாகும். மற்ற அருள்நிலை சேரா அருண்பெரும் மந்திர சித்தி பெற்று மந்திரேஸ்வரர் என்ற பட்டமும் ஏற்றதொரு நிலை இன்ப வாழ்வு பெறாது வீண் போயினர் என்பது உண்மையே என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பாடலே ஒரு அற்புதமான பாடல். வான் பெரோர்க்கு அரிய வகையெல்லாம் விரைந்து யான் பெற அளித்த நாத மந்திரமே என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தியை, இறைவனுடைய அருளை, இறைவனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லக்கூடிய அற்புதமான செய்தியை தாங்கி வரக்கூடிய இந்த அகவலரி பாடலினுடைய உணர்வு பிறகு சாமி சரவணானந்தா சொல்வதையும் பேராசிரியர் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த உரை விளக்கத்தை நம் மனதிலே பதிய வைத்து கொண்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருப்போம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஈர்த்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவ முக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.